இந்த அணு ஆயுதம் இருக்கு இல்லையா, அதை வச்சு கூட தகர்க்க முடியாத ஒரு விஷயம்னா அது சாதியும் மதமும் தான். நான் பேசிகிட்டு இருக்க இந்த நேரம் ஜூன் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் மதுரை மேலவளவில் முருகேசன் அவர்கள் உட்பட ஆறு பேரை கொடூரமாக வெட்டி கொலை செய்தார்கள். மொத்தமாக ஏழு பேர். அதை கொலை செஞ்சவங்க கொலை செஞ்சதுக்கு பிறகு சுதந்திரமாக தான் சுற்றிட்டு இருந்தாங்க. எதற்காக கொலை செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேர்தலில் போட்டியிட்டதுக்காக. தேர்தலில் போட்டியிட்டதுக்கெல்லாம் கொலை செய்வாங்களா அப்படின்னு நீங்கள் இப்போ கேட்கலாம். அப்போது செஞ்சாங்களே, என்ன பண்ணுறது? ஏன்னா அப்போது இந்த மக்களுக்கு கேட்க நாதியற்று கடந்தாங்க. அதனால் அப்போ தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மதுரையில் மிகப்பெரிய போராட்டம், அப்பயும் அவங்கள கண்டுக்கல. மேலூரில் ஒரு போராட்டம், அப்பயும் திரும்பி பார்க்கல. சென்னையில் மிகப்பெரிய பேரணி நடத்தினாங்க. அதற்கப்புறம் தான் கொலை செஞ்சது, இந்த வழக்கு எதற்காக கொலை செய்யப்பட்டாங்க, எல்லா தகவல்களும் அதற்கப்புறம் தான் பரபரப்பாகுது. வெளி உலகத்திற்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னு தெரிய வருது. எல்லாரோட ப்ரெஷரு, அதற்கப்புறம் அவங்கள கைது செய்து அதற்கப்புறம் அவங்களுக்கு தண்டனை கொடுத்தாங்க. இந்த கொலை செஞ்சாங்க இல்லையா, உயர் சாதி என்று தன்னை நினைத்து கொண்டு இருந்த சூத்திரர்கள், அவங்களுடைய நிலைமையை பார்த்தீங்களா? இவங்களாவது ஒரு நொடியில் உயிர் போயிடுச்சு. அவங்களோட நிலைமை வாழ்நாள் முழுவதும் நொந்து நொந்து செத்துக்கிட்டு இருக்காங்க. சாதியில் என்னடா பெருமை இருக்குது உங்களுக்கெல்லாம்? சாதியில் என்ன பெருமை இருக்குது? மயிறு கூட அழகுக்கு உதவும். மதமும் சாதியும் எதுக்குடா உதவும்?